உங்க பேரு மீனாள். காஞ்சிக்கு காமாட்சி, காசிக்கு விசாலாட்சி, மதுரைக்கு மீனாட்சி. நீங்கள் தான் எங்களுக்கு ஆட்சியாக இருந்த வீரமங்க. வாழ்த்துக்கள் மீனாட்சி.
இளைய ஆத்தங்குடி வடமாடு விழா கமிட்டி திரு குமரேசன் அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போர்த்தி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். இளைய ஆத்தங்குடி மண்ணின் மைந்தர் வடமாடு விழா கமிட்டி திரு குமரேசன் அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போர்த்தி புகழாரம் சூட்டப்படுகிறார்கள்.
Hello, okay, time start now. தற்சமயம் களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி ஒன்றியம் மருதிப்பட்டி மருத ஐயனார் துணையோடு மருத மீனாள் அவர்களது ராஜா காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றதா.
அந்த காளையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு ராமநாதபுரம் மாவட்டம் என்றாலே தன்னுடைய அறிவாற்றலால் விண்ணை பிளக்க செய்த உலக நாடுகளையே இந்தியாவின் பக்கம் திரும்பி பார்க்க வைத்த, குறிப்பாக ராமநாதபுரம் மாவட்டத்தின் திரும்பி பார்க்க வைத்த doctor A P J Abdul Kalam மண்ணிற்கு பெருமை சேர்த்திட, அந்த தெய்வீக திருமகனார் புகழ் ஓங்கிட, ஆப்ப நாட்டின் தலை நகரம் நானூத்தி நாற்பத்தி எட்டு கிராமங்களை உள்ளடக்கிய ஐந்து நிலை மறவர் நாடு, கொண்டையன் கோட்டை மறவர் நாடு, தூவல் தர்ம முனீஸ்வரர் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே அனல் பறக்க புழுதி பறக்க ராஜ கம்பீரமான தோட்டத்தோடு நாட்டின காளையினுடைய வீரியத்தோடு விவசாய குடியில் பிறந்து விவசாயிக்கு உறுதுணையாக இருந்து விவசாயத்தை காப்போம், தமிழ்நாட்டில் நாட்டின காளைகளை பாதுகாப்போம், தமிழ்நாட்டில் பாரம்பரியமும் வீரமும் விவேகமும் விவசாய குடியில் பிறந்த என்கின்ற ரோசத்தோடு ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி ஒன்றிய மருதிப்பட்டி மருத ஐயனார் துணையோடு மருத மீனாள் அவர்களது ராஜா காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்றதா.
அந்த காளையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு ராமநாதபுரம் மாவட்டம் என்றாலே அந்த கரிசல் காட்டு பூமிக்கு பெருமை சேர்த்திட, தெற்கத்தி சீமையின் புகழ் ஓங்கிட ஐந்து நிலை மறவர் நாடு தூவல் தர்ம முனீஸ்வரர் குழு வீரர்கள் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகைகள்
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக எஸ்.வேலங்குடி கல்யாண சுந்தர சுந்தரத்தினுடைய புதல்வர் ஏ இளங்கோவன் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா,
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
அந்த கரிசல் காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
துடி துடிப்பான ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
இல்லை ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, யார் என்று பொறுத்திருந்த பார்ப்போம். காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா அந்த வீரமா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் வேலியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்,
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி வரிசினை நிலை நாட்டிட
மண் அள்ளி வெற்றி திலகமிட்டு மகத்தான வாளை சூடி வந்த காளையா, இல்லை கர்வத்தை கர்ணம் கொண்டு திமிரில் முத்தம் பதிக்க வந்த ஒன்பது கல்லூரி மாணவர்களாய் என பொறுத்திருந்த பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் தாலுகா எஸ்.வேலங்குடி ஊர் பொதுமக்கள், இளைஞர்கள் மற்றும் வெளிநாடு வாழ் நண்பர்கள், மகளிர் மன்றங்கள் சார்பாக நடத்தப்படுகின்ற வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியிலே தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி ஒன்றிய மருதிப்பட்டி ஸ்ரீ மருத ஐயனார் துணையோடு மருத மீனாள் அவர்களது ராஜா நாளை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்றதா.
அந்த காளையினை அடக்கி ராமநாதபுரம் மாவட்ட மண்ணிற்கு பெருமை சேர்த்திடுவோம் என்ற ஒற்றை நோக்கோடு ஆப்ப நாட்டிற்கு சொந்தக்காரர்கள் தூவல் தர்ம முனீஸ்வரர் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். மாடு மாடுபிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, காலை களமிறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் முடிவுற்றது.
இதனை தொடர்ந்து அடுத்த சுற்று இதனை தொடர்ந்து பத்தாவது சுற்று நிகழ்ச்சியிலே களம் காண்பதற்காக சிவகங்கை மாவட்டம் சுண்டக்காடு முப்புலி கருப்பர் கோவில் காலை முப்புலி காலையை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக் கொள்கின்றோம். அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக புதுக்கோட்டை மாவட்டம் செவ்வூர் மாவீரன் சார்பாக புதுக்கோட்டை மாவட்டம் அகரப்பட்டி சிவனேஷ் நினைவாக மேலை தினேஷ் பிரதர்ஸ் குழு வீரர்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு என்போடு கேட்டுக்கொள்கின்றோம். அதனைத் தொடர்ந்து பதினோராவது சுற்று நிகழ்ச்சியாக ராமநாதபுரம் மாவட்டம் ஆலம்பாடி காளி துணையோடு திருவாடனை தாலுகா பவளகண்ணி வர்ணனையாளர் காளிதாஸ் சார்பா புதல்வர் குரு விஜய் தேவர் அவர்களது காலையை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு என்போடு கேட்டுக்கொள்கின்றார். அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி ஒன்றியம் விடாரம்பட்டி நம்பி நாச்சியம்மன் குழு வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு என்போடு கேட்டுக்கொள்கின்றார்.
ரெண்டு ரவுண்ட் அறிவிச்சாச்சு.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக Prema travels Coimbatore A Velangudi Sasikumar sir ஐநூத்தி ஒன்று, Ponnamaravathi Susha Sudha mutton stall Arun mutton stall S Velangudi sir இருநூத்தி ஒன்று.
ரெண்டு
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக எஸ் வேலங்குடி தாதா லைஃப் சன்ஸ் ரிபே சன்ஸ் தாதா சார்பாக ஒன்று இல்லை இரண்டு இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக எஸ் வேலங்குடி இளங்கோவன் சார்பாக ஒன்றில்லை இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகைகளையும் பெறுவதற்கு சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பான வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒரு காளையா?
ஒன்பது கல்லூரி மாணவர்களா, கட்டுடல் வேணியா, கருமதிர நாயகனா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சிவகங்கை சீமைக்கு பெருமை சேர்த்திடவா, இல்லை ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? நெஞ்சிருக்கும் தன் தெம்பில் நஞ்சிருக்கும் கொம்பை கண்டு அஞ்சாத வீரர்களாக, கொம்பின் கூர் கண்டு தயங்காது, தரையின் சூடு கண்டு ஒடுங்காது, செயல் ஒன்று பெயராக, பெயர் ஒன்று சுவடாக, சுவடு ஒன்றே வரலாறு ஆக, ஓட ஓட தேகம் தேயாத, ஆட ஆட வேகம் குறையாத, உடல் உடல் சற்றும் தோயாமல் சுற்றா, திடல் சத்தம் ஓயாமல் ஒலிக்க ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள் ராமநாதபுரம் மாவட்டம் சேதுபதி மன்னனின் கோட்டைக்கு பெருமை சேர்த்திட முதுகுளத்தூருக்கு அருகாமை இருக்கின்ற தூவல் தர்ம முனீஸ்வரர் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
திருவாரூர் தேரு போல தோற்றம் கொண்டு தன் களத்திலே வீரனை எதிர்கொண்டு தன் சொந்த மண்ணிற்கும் தன் மன்னருக்கும் புகழை ஓங்கிட சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி ஒன்றிய மருதிப்பட்டி மருத ஐயனார் துணையோடு மருத மீனாள் அவர்களது ராஜா காளை ராஜ கம்பீரமான. அப்ப பச்சை துண்டு ஓரமா உட்காருங்க. அப்ப பச்சை துண்டு ஓரமா உட்காருங்க. அப்ப
அப்போ அங்கிட்டு போருங்க, பச்சை துண்டு வெளியில போங்க.
யாரு அது? பச்சை தொண்டு கமிட்டி கூப்பிடுப்பா வரேன். சரி சரி சரி.
தம்பி காயப்படுந்தா கை தூக்கிட்டு கை இறங்கிக்கிங்க. பஸ் எய்ட் பண்ணிக்கிறங்க. காயப்படுதா பஸ் எய்ட் பண்ணிக்கிறங்க.
நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசிலையும் பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
ராமனா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நல்லா ஜோரா கைதட்டுங்கள், சீட்டடிகள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் மருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட சிவகங்கை மாவட்ட மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா, ராமநாதபுரம் மாவட்ட மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா? வெள்ளையனை புறத்தால் அடித்து விரட்டிய வீர மரத்தி வேலு நாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா? வாழ்நாள் முழுவதும் வரலாறு பேசிக் கொண்டிருக்கின்ற அந்த
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மிதிநிலைப்பட்டி முக்குலத்தோர் சார்பாக அகமுடையார் சார்பாக ஒன்றில்லை இரண்டில்லை ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
சிறப்பு பரிசுகள் வந்து கொண்டே இருக்கின்றது.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி ஒன்றியம் கட்டையாடி பட்டி அழக நாச்சியம்மன் வடமாடு குழுவினர்கள் சார்பாக ஒன்றில்லை இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
மாடுபிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, காலை களமிறக்கப்பட்டு பத்து நிமிடங்கள் முடிவுற்றது. கடைசி பத்து நிமிடம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் மேலூர் ஒன்றியம் கொட்டாம்பட்டி யூனியன் சேர்ந்த சொக்கம்பட்டி ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் உயர் திரு அண்ணன் ராமன் சார்பாக ஒன்றில்லை இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் மருதிப்பட்டி மருது மீனாளவரது ராஜா காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு அந்த தெற்கத்தி சீமை தூவல் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட தூவல் தர்ம முனீஸ்வரர்கள் வீரர்கள் வெற்றிக்காக போராடி கொண்டிருக்கிறார்கள். தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் சிங்கம் புணரி ஒன்றியா மருதிப்பட்டி மருது மீனாளவரது ராஜா காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த சுட்டிற்காக மாலை மரியாதை வழங்கி இந்த நிகழ்ச்சியினை துவங்கி வைத்த பேரானினா மூக்கையா தேவர், பேரானினா கல்யாண சுந்தர தேவர், பேரானினா சண்முக சுந்தர தேவர் குடும்பத்தார்கள் சார்பாக தற்சமயம் களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி ஒன்றியம் மருதிப்பட்டி மருத ஐயனார் துணையோடு மருத மீனாள் அவர்களது ராஜா காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றதா.
அந்த காளையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு ராமநாதபுரம் மாவட்டம் என்றாலே அந்த கருப்பு பூமிக்கு பெருமை சேர்த்திட முதுகுளத்தூருக்கு அருகாமையில் இருக்கின்ற தூவல் தர்ம முனீஸ்வரர் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையிலே பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மிதி மிதிநிலைப்பட்டி முக்குலத்தோர் சார்பாக அகமுடையார் சார்பாக ஐநூத்தி ஒன்று. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் மேலூர் ஒன்றியம் சொக்கம்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் ராமன் சார்பாக ஐநூத்தி ஒன்று. எஸ்.வேலங்குடி இளங்கோ சார்பாக ஐநூத்தி ஒன்று. Prema travels Coimbatore எஸ்.வேலங்குடி Sasikumar சார்பாக ஐநூத்தி ஒன்று. Ponnamaravathi Sudha mutton stall S Velangudi Arun mutton stall சார்பாக இருநூத்தி ஒன்று. எஸ்.வேலங்குடி தாதா லைஃப் லெபேசன்ஸ்
தாதா லெப்பை.
தாதா லெபேட் சார்பாக இருநூத்தி ஒன்று. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வேலங்குடி அப்பாஸ் மட்டன் ஸ்டால் அகிம் முருகேசன் சார்பாக ஒன்று இல்லை இரண்டு இல்லை ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளனர். அத்தனை சிறப்பு பரிசுகளையும் பரிசு தொகைகளையும் பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சென்ற இடமெல்லாம் தனி சிறப்பை பெற்ற சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி ஒன்றிய மருதிப்பட்டி மருத ஐயனார் துணையோடு மருத மீனாள் அவர்களது ராஜா காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றதா. அந்த காலையினை எப்படியும் முடித்தே தீர்வோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு நாங்களும் சளைத்தவர்கள் அல்ல. நாங்களும் ராமநாதபுரம் மாவட்டம் ராமநாதபுரம் மாவட்டம் தூவல் தர்மமுனீஸ்வரர் குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையிலே பெறுவதற்கு சிவந்த மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா, இல்லை கரிசல் காட்டு பூமிக்கு பெருமை சேர்த்திடவா?
ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி ஒன்றிய மருதிப்பட்டி மருத ஐயனார் துணையோடு மருத மீனாள் அவர்களது ராஜா காலை.
அந்த காலையில் அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு ஆப்ப நாட்டின் மண்ணின் மன்னர்கள், ஆப்ப நாட்டிற்கு சொந்தக்காரர்கள் தூவல் தர்ம முனீஸ்வரர்கள் வீரர்கள் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே வெற்றி பெற போவது யார், வெளியே செல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இதனை தொடர்ந்து அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக
கடைசி ஐந்து நிமிடம்.
வீரர்களே உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்தே நிமிடம். வெல்வது யார், வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திட்டவா?
மாடுபுடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? ஒரு காளையா ஒன்பது வீரர்களா? கட்டுடன் மேனியா, கருமை நிற நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா?
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக எஸ்.வேலங்குடி மண்ணின் மைந்தர் பி எஸ் காரி நினைவாக வேலங்குடி மண்ணின் மைந்தர் ஆகாஷ் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகளையும் பரிசு தொகையையும் பெறுவதற்கு காளையா காளையர்களா?
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
கடைசி நான்கு நிமிடம்.
கடைசி நான்கே நிமிடம்.
Last for four minutes. Sivaganga மாவட்டம் சிங்கம் புணரி ஒன்றியா மருதிப்பட்டி மருது ஐயனார் துணையோடு மருது மீனாளவரது காளை ராஜா காளை மிக கம்பீரமான தோற்றத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் பிடித்தே தீர்வோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு
ராமநாதபுரம் மாவட்ட மண்ணிற்கு பெருமை சேர்த்திட ஆப்ப நாட்டின் தாய் கிராமம் தூவல் தர்ம முனீஸ்வரர் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா?
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் வேணியா, ஐயன் வளர்த்த காளையா? கடைசி மூன்று நிமிடம்.
கடைசி மூன்றே நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் த்ரீ மினிட்ஸ். கடைசி மூன்று நிமிடம்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள், உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரபோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி வரிசினை நிலை நாட்டிட
சிவகங்கை சீமைக்கு பெருமை சேர்த்திடவா,
ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
மருதி பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா,
தூவல் தர்ம முனீஸ்வரர் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்று பொறுத்திருந்த பார்ப்போம். சீட்டி
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா?
சிறப்பான காளையா? மாட்ட விட்டுருங்க,
அப்ப ஆரவாரம் பண்ணக்கூடாது, வீரர்கள் ஆரவாரம் பண்ணக்கூடாது.
மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க. அவனை தூக்குங்க, மாட்டை விட்டு அந்த தம்பியை தூக்கிட்டு போங்க. ஃபர்ஸ்ட் எய்டு கொண்டு ஃபர்ஸ்ட் எய்டு. உண்மையிலே சிறப்பான ஒரு சுற்று, சிறப்பான ஒரு சுற்று. ஏ ஃபர்ஸ்ட் எய்டு இங்க இருக்கு, ஃபர்ஸ்ட் எய்டா.